தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் FNPO P4 மாநில செயலாளர் சுகுமாரன், P3 மாநில செயலாளர் சதீஷ் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி அஞ்சல் துறையில் பட்டுவாடா இணைப்பை கண்டித்தும், மத்திய அரசு அஞ்சல் துறையை தனியார் மயமாக்கும் நடவடிக்கையை கண்டித்து தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வடகோட்ட செயலாளர் வடிவேலு தலைமையில் P3 செயலாளர் பிரதீப்குமார் முன்னிலையில் பூங்காநகர் தபால் நிலையம் அருகே மத்திய அரசை கண்டித்து நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் FNPO P3 மாநில தலைவர் தங்கராஜ் மற்றும் முன்னாள் FNPO P4 வடக்கு மண்டல செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட P3 மற்றும் P4 நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கமிட்டனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அஞ்சல் 4இல் இருந்து ரவிச்சந்திரன், பழனி, சீனிவாசன், கண்ணன், ஆறுமுகம், பாஸ்கரன், ராகவன், இலக்கியா, உதயகுமார், பழனி, விக்னேஸ்வரன், ராஜசேகர், அருள், மருது, சுரேஷ், ரவி, அம்மன், சீனிவாசகுமார் மற்றும் அஞ்சல் 3இல் இருந்து அம்ஜத் அலி, கோகுலன், ஜஸ்டின், ஆர்த்தி, முருகன், சுப்பிரமணி, பாக்கியலட்சுமி, பானுமதி, நந்தினி, சுரேஷ், செந்திலரசு, விஜயன், பாக்கியா, ஷீலா, திவ்னாஸ், மூர்த்தி, சபரிவாசன், உஜ்வல் உள்ளிட்ட முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து இன்று FNPO தொழிற்சங்கத்தின் அறைகூவலுக்கு இணங்க நமது பூங்கா நகர் தலைமை அஞ்சலகத்திலே பட்டுவாடா இணைப்பை எதிர்த்து தொழிற்சங்கங்கள் FNPO P4 சங்கம் மற்றும் P3 சங்கம் இணைந்து வந்து இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோம். எங்கள் முழுமையான கோரிக்கை, முதன்மையான கோரிக்கை என்னவென்றால், இந்த அரசுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது, தபால் துறையின் முக்கிய சேவையான பட்டுவாடாவை இணைக்க வேண்டாம் என்று மற்றும் அஞ்சலகங்களை மூடுவதை இந்த அரசாங்கம் தவிர்க்க வேண்டும். இன்று வந்து மக்கள் சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அஞ்சல் துறையானது கொரோனா காலகட்டத்தில் மிக தெளிவான சேவையை நாங்கள் இது பண்ணோம். ஏன்னா பாத்தீங்கன்னா பிரைவேட்ல யாருமே டெலிவரி பார்சல் அன்னைக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு யாருமே கொடுக்கல. ஆனால் எங்கள் உயிரை துச்சமென எண்ணி எண்ணி நாங்கள் வந்து கொரோனா காலகட்டத்தில் சேவையாற்றினோம். அதை இன்று இந்த அரசாங்கம் மறந்துவிட்டு பட்டுவாடைகளை இணைப்பது, தொழில் அப்புறம் வந்து அலுவலகத்தை மூடுவது என்று ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த போக்கை இந்த அரசாங்கம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தொழிற்சங்கங்கள் விடுக்கின்ற அனைத்து போராட்டங்களும் இந்த தொழிலாளிகள் நாங்கள் ஒன்றிணைந்து போராடுவோம். போராடி கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஜிபி பிரதீப் குமார், அஞ்சல் 3 கோட்ட செயலாளர், சென்னை வடகோட்டம், தமிழ் மாநில அமைப்பு செயலாளர். தோழர் டி வடிவேலு, தமிழ் மாநில அமைப்பு செயலாளர், அஞ்சல் 4 கோட்ட செயலாளர் இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டோம்.